Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம எமோஷ்னலான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா அங்கே பாரும்மா, அப்பா வந்து அசந்து கீழே விழுந்துட்டாரு, வாமா உதவி செய்யலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதிக்கு வந்து ஆதி என்னாச்சு என்னாச்சு எந்திரிங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறதுனே தெரியல. உடனே வந்து ஆட்டோ வர சொல்லு தமிழ் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆட்டோ அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே ஆதியை வந்து பாரதி அப்படியே வந்து ஆட்டோ டிரைவரோடு அப்படியே சேர்ந்து வந்து ஆதியை வந்து அப்படியே உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் பக்கத்தில் உள்ள வந்து ஆதி வழக்கமாக செக் பண்ணுவாங்கள்ல முன்னாடி அந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஆட்டோவில் வந்துட்டு இருக்கப்பயே பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆதி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாக போய்டும், நீங்கள் தைரியமாக இருங்க, மனசு விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பாரதி பேசுகிறது எல்லாத்தையும் ஆதி வந்து மனசுக்குள்ளே வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வெளியில் வந்து எதுவும் வந்து பெருசாக வந்து காட்டிக்காத மாதிரியே ஆதி வந்து அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வண்டி வந்து ஆட்டோ நிப்பாட்டினதுக்கப்புறமா கரெக்டாக இங்கே வந்து ஆதியால் நடக்க முடியாதுங்கிறதுக்காக ஒரு சேர் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த சேரில் ஆதியை உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் பாரதி வேகமாக தள்ளிட்டு வராங்க. அந்த சமயத்தில் தான் அப்பா எந்திரிப்பா எந்திரிப்பா என்ன ஆச்சுப்பா, எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதியை அழைச்சிட்டு போயிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க என்ன பிரச்சனை ஏதுன்னு. அப்போ தான் வந்து பாரதி இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, சரி நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை வந்து ஃபுல்லாக வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறமா வெளியில் வராங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஆதியை பற்றி ஒவ்வொரு விஷயங்களாக வந்து சொல்கிறாங்க. ஆமாம் இந்த மாதிரி வாசுக்கிட்டேருந்து வந்து இந்த பக்கம் மாற்றி வச்சுருந்தீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் ஆதியோட மனசை வந்து மாற்றி வச்சுருந்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்ல, வருஷம் வருஷம் வந்து என்ன பார்க்கணுமோ அவர் வந்து கவனமாக க வச்சுக்கணும். நீங்கள் எதுவுமே கண்டுக்காமல் நாலு வருஷமாக அவர் வந்து கொஞ்சம் கூட வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் அவர் மட்டுக்கும் வந்து இருந்திருக்காரு, ஏன் இப்படி விட்டீங்க அவரை அப்படின்னு சொன்னதுனால இந்த பக்கம் பாரதியால் வந்து எதுவுமே பேச முடியாமல் இருக்காங்க. இது நாலு வருஷமாக அவர் வந்து கவனமாக வந்து வருஷம் வருஷம் வந்து பார்த்துருக்கணும், அப்படி பார்க்காம விட்டதுனால தான் இப்படி வந்து திடீர்னு இந்த மாதிரி நடந்திருக்கு, அவரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னோடனே யார் சொன்னால் பிரச்சனை இல்லைன்னு, ஆதியை நல்லபடியாக நம்ம வந்து மறுபடியும் மீட்கணுன்னா அதுக்கு வந்து நம்மளால் வந்து இப்போ எதுவுமே செய்ய முடியாது, இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து மறுபடியும் வந்து ஆதிக்கு வந்து இதே மாதிரி ஒரு விஷயம் நடக்கும், அப்படி வந்து அசந்து கீழே விழ வாய்ப்புகள் இருக்குது. அப்படி விழுந்தாருன்னா அந்த சமயத்தில் தான் வந்து மேற்கொண்டு நம்ம வந்து உடனே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் செஞ்சு அவரை வந்து அப்போ தான் வந்து காப்பாற்ற முடியும். இப்போ என்னால் எதுவுமே செய்ய முடியாது, அதனால் அவரை வந்து கூடவே இருந்து கவனமாக பார்த்துக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க.
அப்போ தான் வந்து இவங்க சொல்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு பாரதியால் வந்து என்ன ஆச்சு, ஆதி வந்து கொஞ்சம் கூட நம்ம மேலே உள்ள வந்து கவலை மறந்ததுனால எல்லாத்தையுமே மறந்துட்டாரா, அதனால தான் வந்து நாலு வருஷமாக வந்து கண்டுக்காமல் எல்லாத்தையும் விட்டுட்டாரு போல் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு பாரதி வந்து எப்படி நம்ம ஆதியை வந்து காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு புரியாமல் இந்த பக்கம் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் தமிழ் வந்து அம்மா அழாதம்மா, நிச்சயமாக வந்து காப்பாற்றிடலாம், அதுக்கு நம்ம கூடவே இருக்கணுமே ஆதி கூட, அதனால் நம்ம வேறு வழியே இல்லை, இந்த கம்பெனியில் போய் வேலை செஞ்சால் மட்டும்தான் மறுபடியும் வந்து ஆதி கூட எப்போவுமே கூட இருந்து அவருக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நம்ம வந்து பார்த்துட்டு இங்கே பத்திரமா அழைச்சிட்டு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பாரதி நல்லா உணர்ந்து, அம்மா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கம்மா, அப்பா வந்து நல்லபடியாக இருக்கணும்னா கூடவே நீ தாம்மா வந்து எப்படியாவது அவர் கூட இருக்கணும், நீ உன் கோவத்தை விட்டுட்டு அவரை எப்படியாவது வந்து காப்பாற்றுமா, அதுக்காக தானம்மா நம்ம வந்து இவ்வளோ வருஷம் வந்து பொறுமையாக இருந்தாலும் அவருக்கு வந்து நம்ம அப்பா தானம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் தமிழ் சொன்னோன்னே பாரதியும் வந்து தன்னோட வந்து கணவர் இப்படி கஷ்டப்படக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஏன் தான் எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது, மனசில் வந்து வாசுவை நினச்சிக்கிட்டு எப்படியாவது ஆதியை மீட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ஆதிக்காக ம மனசார வேண்டுறாங்க. அதோட அதிரடியாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.